இதில் தான் ஃபாஸ்ட்டு வரப்போகுது, பார்ப்போம். இந்த வண்டி செங்கல்பட்டு வண்டி. இங்கே நிற்கிற கூட்டமே ஒரு ட்ரெயினுக்கு பத்தாது, அவ்வளோ கூட்டம் இருக்குது. இதில் அங்கேருந்து வேறு அள்ளிட்டு வருவானுங்க. நான் போயிடுச்சு. அங்கே பாருங்கள், அடுத்த பீச் வண்டியும் கிளம்பிடுச்சுங்க. இல்லை, அந்த வண்டியில் போனால் கூட உட்காந்துட்டு போயிருக்கலாம் போல இருக்கு. So sad. அந்த ஃபாஸ்ட்டுக்காக நின்று நின்று ஃபஸ்ட்டு வந்த மாதிரியே தெரில. ஐயோ, எவ்வளோ ஃப்ரீயாக போகுது பாருங்கள். சரி, இந்த வந்துச்சு ஃபாஸ்ட். எவ்வளோ கூட்டமாக வருதுன்னு மட்டும் பாருங்கள். இதை ஏற முடியுமா முடியாதான்னு தெரில. ரெண்டு பேரும் இன்ஜின் பைலட் வராங்க. வருதுன்னு பாருங்க. லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்டே இவ்வளோ கூட்டமாக இருக்குது. வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. சரி, இறங்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இறங்கிட்டாங்கன்னா ஏறலாம். இறங்குறதோட ஏறுறது தான் அதிகமாக இருக்கும். லேடிஸ் கம்பார்ட்மெண்ட் இருக்கும்போது இந்த பொம்பளை பசங்கள்லாம் எதுக்கு ஜென்ட்ஸ் கம்பார்ட்மெண்ட்டில் ஏறி இருக்குதுங்கன்னு தெரியல. ம் கூட்டமாக கூட்டமாக தான் இருக்குது. ம் தாம்பரம் செங்கோட்டை எங்கேயோ போகுதே.
ஏன் இப்படி பண்ணுறாங்க? இவ்வளோ கூட்டமாக இருக்குது. ஏற்ற மாட்டேன்றாங்க. எப்ப நேரம் எல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்கணும். இப்படி தான் தொங்கிட்டு போகிறாங்க. இதை கேட்குறதுக்கு ஆள் இல்லை. ட்ரெயின் லேட்டாக வந்தால் எவ்வளோ கூட்டமாக இருக்குது, எப்படி தொங்கிட்டு போகிறாங்கன்னு பாருங்கள். யாராவது ரயில்வேல இருந்தால் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு நல்ல நடவடிக்கை எடுங்க. அதிகமாக ட்ரெயினை விடுங்க, ஃப்ரீக்வெண்ட்டாக ட்ரெயினை விடுங்க. அட்லீஸ்ட் பீக் ஹவர்லேயாவது ஃப்ரீக்வெண்ட்டாக ட்ரெயின் விடுங்க. இவங்க பாருங்கள் எப்படி தொங்கிட்டு போகிறாங்க லேடிஸ்லாம். ஆ ஆ ஃபோனை பாக்கெட்டில் வைம்மா. எப்படி கட்டி பிடிச்சிட்டு போகிறாங்க.